எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, நாராயண வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். எம்பெருமானை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். மொபைல் வேண்டுமானால் அதற்கு தொலைத்தொடர்பு நிறுவனத்தின் சிம் கார்டு வேண்டும். அந்த சிம் கார்டுக்கு ஒரு 10, 12 அல்லது 15 இலக்க எண்கள் வேண்டும். அதாவது 965432178567 என்பது போல். அப்படி இருந்தால்தான் ஒருவர் தான் உலகின் எந்த இடத்தில் இருந்தாலும் பேச விரும்பும் நபரிடம் நேரில் பேசலாம். சரி, அப்படியான நம்பர் ஒன்று பகவானிடம் இருந்தால் எப்படி இருக்கும்? அதோ அப்படியான நம்பர் தான் 666555237 685 என்ற 12 இலக்க எண் உள்ளது. இந்த நம்பரில் பகவானான என எண் என எண்ண தோன்றுகிறது அல்லவா? ஆம், இந்த எண்ணால் பகவானின் குணநலங்களை திருமழிசை ஆழ்வார் தன் திருச்சந்த விருத்தத்தில் முதல் திருமொழியில் அழகான பாசுரமாக பாடியுள்ளார். அந்த 4 வரி பிரபந்த பாசுரத்தால் பகவானின் 64 குணங்களை அதில் வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். பகவானுக்காக எண் 666555237 685 என சொன்னேன் அல்லவா? அதை பாசுரமாக பார்ப்போம். ஆறு மாறு மாறுமோ, ஆறு மாறு மாறுமா, யோரைந்து மைந்து மைந்துமாய், ஏறு சீரண்டு மூன்று மேழு மாறு மெட்டுமாய், வேறு வேறு ஞானமாகி மெய்யனோடு பொய்யுமாய், ஊரோடோசை ஆயவைந்து மாய ஆய மாயனே என பாடியுள்ளார். 64 குணங்கள் எப்படியெனில் 6 + 6 + 6, 5 + 5 + 5 + 2 + 3 + 7 + 6 + 8 + 5 = 64. சரி, முதல் 6 எண்ணு கர்மங்களை, அதாவது பிராமணன் மட்டுமல்ல எல்லா மனிதர்களுக்கும் ஓதுதல், பிறருக்கு ஓதுவித்தல், தான் வேள்வி செய்தல், பிறருக்கு வேள்வி செய்வித்தல், தான் பிறருக்கு தான தர்மம் கொடுத்தல், பிறர் நமக்கு தானமாக தர்மமாக கொடுப்பதை ஏற்றுக்கொள்ளுதல் என அவரவர்கள் செய்பவர்களை எல்லாம் கவனமாய் நிர்வாகம் செய்து கொண்டு உள்ளவன் என்றும். இரண்டாவது 6 என்பது ஒரு வருடங்களில் 6 ருதுக்கள். வசந்த ருது, கிரீஷ்ம ருது, வருஷ ருது, சரத் ருது, ஹேமந்த் ருது.
சசிரது ஆகியவைகளை தானே தன்வசமாய் வைத்துக்கொண்டு நிர்வாகம் செய்து கொண்டும், மூன்றாம் ஆறு ஆறு வகை யாகங்களாகவே, அதாவது ஆக்னேயம், அக்னிஷோமியம், உபாம்சுயாஜம், ஐந்திரம், இரண்டு ஐந்திராக்கம் என கொண்டு நம்மால் ஆராதிக்க தகுந்தவனாய் உள்ளான். முதல் ஐந்து என்பது ஐந்து மகா யஜ்ஞங்களை, அதாவது நாம் செய்யும் தேவயஜ்ஞம், பித்ருயஜ்ஞம், பூதயஜ்ஞம், மனித யஜ்ஞம், பிரம்ம யஜ்ஞம் ஆகியவளை ஏற்றுக்கொள்பவனாகவும், இரண்டாம் ஐந்து என்பது ஐந்து பஞ்சாதிகளை நம் உடலில் உள்ள பிராண, அபான, ஸ்வான, உதாக, சானமங்க, சாமனங்கோங்கிற ஐந்துக்கும் செய்யப்படுகிற பஞ்சாகூதிகளை ஏற்றுக்கொள்ள தகுந்தனாகவும், மூன்றாம் ஐந்து என்பதை ஐந்து பஞ்சாகினிகளை, அதாவது கார்கபத்தியம், ஆவகனீயம், தட்சிணாக்கி, சப்யம், ஆவசத்தியம் ஆகியவை தன்னிடத்தே சரீரமாக கொண்டவனாகவும், அடுத்த எண் இரண்டு, அதாவது உயிர்களுக்கு ஞானம், விரக்தி ஆகிய இரண்டையும் அளிக்க வல்லவனாகவும், அடுத்த எண்ணான மூன்று, அதாவது மூன்று விதமான பக்திகளை, அதாவது பரபக்தி, பரஞானம், பரமபக்தி என்று பக்திகளை கொடுக்க வல்லவனாக, முதலாவதான பரபக்தி என்று நாம் பெருமானை நேரில் காண வேண்டும் என்கின்ற ஆவல். அப்படி அவனை நேரில் கண்டால் இரண்டாவது பரமஞானம் கிட்டும். பின்பு அந்த ஞானத்தை மேன்மேலும் இடைவிடாது அனுபவிக்க வேண்டும் என்னும் ஆவல் மூன்றாவது பரமபக்தியாக உயிர்களுக்கு இம்மூன்றையும் கொடுப்பவனாகவும், அடுத்து எண்ணான ஏழு என்பது உயிர்களின் ஏழு விவேகாதிகளை ஏழுக்கும் விவேகம், விமோகம், அபியாசம், கிரியை, கல்யாணம், அனவசாதம், அனுதர்ஷம் குணங்களை நிர்வாகம் செய்து கொண்டிருப்பனாகவும், அடுத்து எண்ணான ஆறு உயிர்களுக்கு ஏற்படும் ஆறு குணங்களை ஞானம், பலம், ஐஸ்வர்யம், வீரியம், சக்தி, தேஜஸ் ஆகியவளை கொடுப்பவனாகவும் அவைகளை நிர்வாகம் செய்து கொடுப்பவனாகவும், அடுத்த எண்ணான எட்டு எட்டு விதமான உயிர்களுக்கு ஏற்படும் குணங்கள் இல்லாதவன், அதாவது அபாகத பாப்மா பாப சம்பந்தமற்றவன், விஜர கிழத்தனமற்றவன், விம்ருத்யு மரணமற்றவன், லிசோக சோகமற்றவன், விஜிகதத்ச பசியற்றவன், அபிபாச தாகமற்றவன், சத்யகாம ஆசிதற்கு அனுபாவியமான குண விபூதிகளை உடையவன், சத்திய சங்கல்ப ஒன்றிலும் வீணாகாத சங்கல்பத்தை உடையவன் என பல குணங்களை கொண்டிருப்பவனாய் உலகில் மனிதர்களாக பல பலவாக சொல்லப்படுகின்ற சமயசரங்களுக்கு காரணகர்த்தானாயே அவனை உணர்ந்து அவனை கண்ட ஞானிகளுக்கு மெய்யனாய், அவனை ஏற்காத அல்லது உணராத அல்லாதவருக்கு பொய்யனாய். அடுத்த கடைசி எண் 5. ஐந்து மாய குணங்களால், அதாவது ஒலி, தொடு உணர்வு, உருவம், சுவை, நாற்றம், மனம் போன்ற பஞ்சகுண விஷயங்களுக்கு அப்பாற்பட்டவனாய் அவைகள் நிர்வாகம் செய்து கொண்டு இருப்பவனாக இருந்து கொள்பவனாகனே. அப்படியான மாய ஆயமாயவனே. அப்படியான 64 மாயங்களை செய்து கொண்டே ஆயர்குலத்தில் வந்து பிறந்தவனே கண்ணா என் பாசுரத்தை என பாசுரத்தை ஆரம்பித்து சரணடைகிறார். அன்பர்களே, பகவானின் இந்த 64 குணங்களை எண்ணி அவனை இடைவிடாது பக்தி செய்தால் கண்டிப்பாக நம்முள்ள வந்து நம்மிடம் பேசுவான். என்ன இந்த நம்பரை திருமழிசை ஆழ்வாரை முன்னிட்டு கொண்டு பகவானை சரண் அடைவோமாக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். அந்த அல்ல பெரியவாலாம் எப்படி சொல்லி கலியுகத்துக்கு வரப்போகிறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் இப்படிதான்றதை நம்மளுக்கு காமிச்சு கொடுத்துட்டு போயிருக்கா. இதை புரிஞ்சுண்டு விஞ்ஞானத்திலும் ஒரு மெய்ஞானம், மெஞ்ஞானம் இருந்தால் தான் விஞ்ஞானன்றதை உணர்த்துவதற்காகவே ஒப்பிட்டு சொல்லப்பட்டுள்ளது. நாமும் புரிந்து கொண்டு இறைவனுடைய குணங்களை பற்றி கொண்டு வாழ்வாங்கு வாழ்ந்து நோயில்லாமல் வாழ்ந்து பகவான் திருவடியை அடைவோம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய திருவடியிலே சரணம்.